கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம நமக்கு தரப்பட்ட சிலபஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குர்ஆனுடைய வசனங்களுடைய தப்சீர். அதாவது முப்பத்தி மூணாவது சூறாவாக இருக்கக்கூடிய அல் அஹ்ஸாப் அப்படிங்கிற இந்த சூறாவில் ஏழு எட்டு வசனங்கள் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஏழாவது வசனம், நபியே, பொதுவாக எல்லா நபிமார்களிடமும் குறிப்பாக உம்மிடமும் மற்றும் நூஹு நபி, இப்ராஹிம் நபி, மூசா நபி, ஈசா நபி ஆகியோரிடமும் நாம் உறுதிமொழி பெற்றதை நீர் எண்ணி பார்ப்பீராக. அவர்களிடம் வலுவான ஒப்பந்தம் ஒன்றை நாம் பெற்றோம் என்று அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான். அப்போ இந்த வசனம் என்ன பேசுகிறது? இறை தூதர்களிடம் அல்லாஹ் வாங்கிய உறுதிமொழியை அல்லாஹ் இங்கே நினைவுபடுத்துகிறான். என்ன உறுதிமொழி? தூதுச் செய்தியை மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும், இந்த தீனை நிலைநாட்ட வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், மக்களிடம் இருக்கக்கூடிய தீமைகளை களைய களைய வேண்டும். இது பொதுவாக எல்லா நபிமார்களிடமும் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கான், ஒரு உறுதிமொழியாக வாங்கியிருக்கிறான். அவங்களும் உறுதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா போட்டிருக்கிறான். அந்த அக்ரிமெண்ட்ல என்ன செஞ்சாங்க, அவங்க சைன் பண்ணி ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள், உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். இந்த உறுதிமொழின்னு வரப்பொழுது இன்னொரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. நபிமார்கள்ட்ட மட்டும்தான் அல்லாஹ் உறுதிமொழி வாங்கினானா அப்படின்னு பார்த்தா எல்லா மனிதர்களிடமுமே என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா ஒரு ஒப்பந்தம் வாங்கியிருக்கிறான். ஞாபகம் இருக்கா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அனைவரிடமும் அல்லாஹு தாலா ஒரு ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கிறான். என்ன? நான் உங்களுடைய இறைவன் தானா இல்லையா? ஆமா, நீ என்னுடைய இறைவன் தான். அப்ப எனக்கு நீங்கள் கட்டுப்படுவீர்களா? ஆம், உமக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். நாம் சொல்லித்தந்த காட்டித்தந்த வாழ்வியலை பின்பற்றுவீர்களா? ஆம், நீ சொல்லித்தந்த வாழ்வியலை கற்றுக் கொடுக்கின்ற வாழ்வியலை நாம் பின்பற்றுவோம். இதையெல்லாம் நம்ம என்னவே செஞ்சிருக்கிறோம், முன்னாடியே அக்ரிமெண்ட் பண்ணி சைன் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். வாய்ப்புக்கேடாக அது ஒரு சிலருடைய வாழ்க்கையில் அது கிடைக்கல, ஒரு சிலருக்கு அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், அருள் புரிந்திருக்கிறான். அப்போது அது வந்து ஒரு பொதுவான ஒரு உறுதிமொழி. இப்போ இந்த வசனம் என்ன செய்கிறது? நபியே, பொதுவாக எல்லா நபிமார்களிடமும் குறிப்பாக உம்மிடமும் நூஹு நபியிடமும் இப்ராஹிம் நபியிடமும் மூசா ஈசா நபிமார்களிடமும் உறுதிமொழி பெற்றதை இங்கே நீங்கள் எண்ணி பாருங்கள். அவர்களிடம் வலுவான ஒப்பந்தம் ஒன்றை பெற்றோர். அதாவது இங்கே அல்லாஹ் தஆலா ஐந்து நபிமார்களை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறார். எல்லா நபிமார்களையும் சொல்லிட்டு ஐந்து நபிமார்களை அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகிறார். இந்த ஐந்து நபிமார்களைத்தான் உலுல் அஸ்மு என்று இஸ்லாம் சொல்லுகிறது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலுல் அஸ்மு. உலுல் அஸ்முன்னா ஐந்து நபிமார்கள்.
அந்த ஐந்து நபிமார்கள் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ஐந்து நபிமார்கள் உலுல் அஸ்ம் என்று இஸ்லாம்.
வார்த்தைகள் என்ன? உலுல்னா என்ன, அஸ்முனா என்ன?
உலுல் அஸ்முன்னா அதாவது இங்க என்ன எழுதுறாங்கன்னா, இந்த ஐந்து நபிமார்கள் வைராக்கியமும் மன உறுதியும் படைத்த உலுல் அஸ்மாக ஐவராக இங்கே திகழ்கிறார்கள். அதாவது இந்த ஐந்து நபிமார்களிடத்திலே அல்லாஹு தாலா பிரத்யோகமாக சட்டங்களை தந்து மக்களை நல்வழிப்படுத்துகின்ற பொறுப்பையும் கடமையையும் இந்த ஐந்து நபிமார்களுக்கு பிரத்யோகமாக அல்லாஹ் தந்திருந்தான். மற்ற நபிமார்களை பார்க்கிலும் ஒரு சில விஷயங்களை அல்லாஹு தாலா இந்த நபிமார்களுக்கு அதிகமாக தந்திருந்தான். அதனால இந்த ஐந்து நபிமார்களை இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவர்களை இஸ்லாம் உலுல் அஸ்ம் என்று வகைப்படுத்துகிறது. இவ்வளவுதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இன்னும் டீட்டெயிலாக என்ன செய்ய முடியாது. நூ நூ அலைஹிஸ்ஸலாம் என்னென்னலாம் கொடுத்துருந்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னென்னலாம் சொல்லியிருந்தான். பொதுவாக எல்லா நபிமார்களிடமும் பொதுவாக அல்லாஹு தாலா தந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதை தான் நான் முன்னாடி படித்தேன். என்னது? இந்த தூது செய்தியை மக்கள் எல்லோரிடமும் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் எந்த சமுதாயத்தை உங்கள் பொறுப்பில் கொடுத்திருந்தோமோ அந்த சமுதாய மக்கள் அனைவரிடமும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இந்த தீனை நீங்கள் எல்லா விதமான சவால்களுக்கு மத்தியிலே நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். நீங்கள் எடுத்து சொல்லும் பொழுது பல்வேறு சவால்களை நீங்கள் எதிர்கொள்வீர்கள், பல்வேறு தடைகளை நீங்கள் சந்திப்பீர்கள், பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. இதுக்கு மத்தியில இந்த தீனை நீங்கள் என்ன செய்யணும்? நிலைநாட்ட வேண்டும். அதற்கு பிறகு மக்களை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களிடம் இருக்கக்கூடிய தீமைகளை களைய வேண்டும். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முக்கியமான அல்லாஹ் கொடுத்த டாஸ்க் என்னங்க? அவரிடம் இருந்த அந்த ஓரின சேர்க்கை அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய கொடும் பாவத்தை இருந்து அந்த மக்களை என்ன செய்யணும்? நீங்க காப்பாற்ற வேண்டும். எடையிலே மோசடி செய்கிற மக்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே சென்று இந்த எடை மோசடி குறித்து அவரிடத்தில் எச்சரிக்கை செய்து அந்த குற்றத்திலிருந்து பாவத்திலிருந்து அவங்களை விடுவிக்க வேண்டும். இப்படி மக்களிடம் இருக்கக்கூடிய தீமைகளை களைய வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லா நபிமார்களிடத்திலையும் அல்லாஹு தாலா ஒரு உறுதிமொழியாக வாக்குறுதியாக அவன் வாங்கினான். அப்போ இந்த ஐந்து நபிமார்களிடமும் அல்லாஹ் செஞ்சா அல்லாஹ் என்ன செஞ்சாங்க? வாக்குறுதி வாங்கினான். இப்போ அல்லாஹு தாலா நபிமாரிடம் வாங்கிய அந்த வாக்குறுதி குறித்து வேறொரு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான்.
மூன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்னாவது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் வழங்கி அதன் பின்னர் உங்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்குவதற்காக இறை தூதர்கள் உங்களிடம் வந்தார்கள். அவரின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி புரிய வேண்டும் என்று உறுதிமொழி பெற்றதை எண்ணி பாருங்கள். இந்த எண்பத்தி ஒன்னாவது வசனம். அப்போது இதன் பேரில் நீங்கள் எனது ஒப்பந்தத்தை ஏற்று உறுதிமொழிகின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். அதற்கு அவர்கள் உறுதிமொழிகின்றோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்படி என்றால் இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள், உங்களுடன் நானும் சாட்சியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான் என்கின்ற இந்த வசனம். அப்ப நபிமார்கள் எல்லோரிடமும் இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான்? வாங்கினான்.
இது தனியாக நபிமார்களுக்கு மட்டும். இது
ஆ
ஆதமுடைய மக்களுக்கு அது தனி,
அது வேற, அது வேற.
அது வேற.
இது நபிமார்கள்.
இது நபிமார்களிடம் மட்டும் வாங்கிய.
இது இது எப்போ நடந்துச்சு? இதுவும் முதல்ல நடந்துச்சு
இது எப்ப நடந்துச்சுன்னு சொன்னா, எப்பொழுது நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அதற்கு பிறகுதான் இந்த உறுதிமொழியை, ஒப்பந்தத்தை அல்லாஹ் தாலா தனித்தனியா தனித்தனியா
தனித்தனியாக. இது தனித்தனியாக நடந்துச்சு.
எல்லாம் சேர்த்துனா கடைசி
இல்லை, இப்போ இந்த மேராஜ் அப்போ வந்து எல்லா நபிமார்களையும் ஒன்றா கூட்டுவோம் இல்லையா அல்லாஹ்?
ஆ இல்லை இல்லை ஒவ்வொரு நபியையும்.
அப்போ இல்லை, அதான் அவங்க நபியாக இருக்கும்போதே
ஆமாம், இதில் என்ன சொல்கிறாங்க, அதாவது எல்லாரையும் அல்லாஹு தாலா நபிமா நபியாக ஆக்கிய பிறகு இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் வாங்கினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உறுதிமொழியை ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கடைசி வரை இவ்வுலகிலுக்கு இறை தூதர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்ட பிறகே அனுப்பப்பட்ட பின்னரே பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க.
தேர்ந்தெடுத்த அப்பப்போ
ஆமாம், நபியாக தேர்ந்தெடுத்த பிறகு எப்படி வந்து இப்போ அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் தலைவர் பதவியேற்கும் போது ஒரு உறுதி
பதவி ஏற்கும்போது பிரமாணம்,
உதவி பெறணும்.
பிரமாணம் வாங்குறாங்களோ, பதவியேற்கும் போது தான் வாங்குவாங்க, ஒவ்வொரு வாட்டி பதவியேற்கும் போதும் வாங்குவாங்க.
பதவி பிரமாணம்
அந்த மாதிரி நபிச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி, மற்ற இறை தூதர்களும் சரி, அந்த இறை தூதராக அவர்கள் பதவியேற்ற பிறகு அல்லாஹு தாலா இந்த உறுதிமொழியை வாங்கினான். அவர்களும் வாய்மையாக அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள், உறுதிமொழி ஏற்றார்கள், வாக்குறுதி தந்தார்கள். அல்லாஹ் வாக்குறுதி பெற்றான், இவர்கள் வாக்குறுதி தந்தார்கள். எல்லா நபிமார்களுமே கொடுத்த வாக்குறுதியை மிகச்சரியாக கணக்கச்சிதமாக நிறைவேற்றினார். இதில் நமக்கு எந்த டவுட்டுமே இல்லை. நம்முடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் நாம் தவறுகிறோம். ஆனால் நபிமார்கள் எல்லோருமே என்னங்க, அல்லாஹ் கிட்ட குருதி கொடுத்த வாக்குறுதியை இன்னைக்கு அரசியல்வாதிங்க அங்க எடுத்துக்கிட்ட உறுதிமொழியை
தெரியாது.
அதோட முடிஞ்சிச்சு. அன்னையோட என்ன செஞ்சுதுங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு அவங்க கொடுத்த உறுதிமொழிக்கும் அவங்களோட நடவடிக்கைக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. ஒரு சில பர்சன்டேஜ் கூட என்ன செய்யறதில்ல, நிறைவேற்றுறது இல்லை. ஆனால் நபிமார்கள் அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்குறுதியை நூற்றுக்கு நூறு அல்ல, நூற்றுக்கு இருநூறுன்னு சொல்லலாம், அவங்க நிறைவேற்றினாங்க.
நான் சொன்னா இல்லையா, எல்லா விதமான சவால்களையும் அவர்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று அல்லாஹ் சொல்ல சொல்லியிருந்த எந்த சவால், எந்த ஒரு இடர்கள், கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் பின்வாங்க கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னானா இல்லையா? எல்லா நபிமார்களும் இதை என்ன செஞ்சாங்க, வாய்மையாக பின்பற்றி நிறைவேற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எல் அவங்களுக்கு தரப்பட்ட எல்லா டாஸ்கையும் என்ன செஞ்சிட்டாங்க, கடைசி வரைக்கும் இருந்து நிறைவேற்றிட்டு தான் அந்த ஹஜ்ஜத்துல் வதால் என்ன செஞ்சாங்க, ஒரு இறுதி உரையாற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணமாகக்கூடிய அந்த வருஷத்துல, அல்லது அதுக்கு முதல் வருஷத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் தான் என்ன செஞ்சிட்டாங்க, நான் உங்களிடம் எதற்கு நபியாக அனுப்பப்பட்டேனோ அந்த கடமையையும் பொறுப்பையும் முழுமையாக நிறைவேற்றிட்டேனா? ஆம், நீங்கள் நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். இதற்கு நீங்களே சாட்சி, யா அல்லாஹ் நீயும் சாட்சி. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் சொன்னாங்களான்னா எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லா நபிமார்களுமே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களா இல்லையா? எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாலோவர்ஸ் சஹாபாக்கள்னு சொல்றோமோ அதே போன்று ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஃபாலோ ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இறை தூதர்களிடையும் அவருடைய ஃபாலோவர்ஸ்கிட்ட இந்த மாதிரி என்ன செஞ்சுட்டு போனாங்க, நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லி அவர்கள் சாட்சியாக ஏற்படுத்தி விட்டு தான் சென்றார்கள் என்பதாக நாம் என்ன செய்ய முடியுங்க, பார்க்க முடியும். அதற்கு அடுத்த வசனம் எட்டாவது வசனம், வாய்மையாளர்களான அவரிடம் அவர்களின் வாய்மை வாய்மை குறித்து விசாரிப்பதற்காகவும் அவன் இவ்வாறு செய்தான். இறை மறுப்பாளர்களுக்கு வதைக்கும் வேதனையை அவன் தயார் செய்து வைத்துள்ளான். அதாவது அல்லாஹ் தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு நியாமத்து கிருபை என்னன்னு சொன்னா, படைப்புகளை படைச்சிட்டு அந்த படைப்புகளுக்கு தேவையான எல்லா வாழ்வாதார தேவைகளையுமே தந்து, குறிப்பாக மனித இனத்திற்கு தேவையான வழிகாட்டுதலையும் தந்து, அதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே அல்லாஹ் என்ன செஞ்சு கொடுத்துருக்கான், செஞ்சே கொடுத்துருக்குறான். மனிதனா மனுஷனா படைச்சிட்டு இந்த பாருப்பா நீ உன்னுடைய மனசு எப்படி விரும்புதோ அந்த மாதிரி வாழ்ந்துக்குன்னு சொல்லி என்ன செய்யலை, சொல்லலை. கவலைப்படாத, உனக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலை நான் நானே உனக்கு சொல்லித்தரேன். தாய் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டு எப்படியோ வளர்ந்துருன்னு சொல்லி என்ன செஞ்சிட மாட்டா, விட்டுற மாட்டா. ஃபுல் அண்ட் ஃபுல் இருபத்தி நாலு மணி நேரம் என்ன செய்வா, அந்த பிள்ளையோட கேர் பண்ணுவா, அந்த பிள்ளையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா, எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பா, நல்லது கெட்டது பாப்பா. அதே மாதிரி தான் அல்லாஹ் தாலா மனிதனை படைத்து அவனுக்கு தேவையான எல்லா தேவைகளும் தானே நிறைவேற்றி கொண்டு கொடுத்து அவனுக்கு தானே வழிகாட்டி அந்த வழிகாட்டுதலை வந்து அதுவும் ப்ராப்பராக என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இறை தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த செய்தியை தூது செய்தியை சொல்லி கொடுத்து அந்த இறை தூதர்கள் மனித மனிதரிடத்திலே ஒவ்வொருவரும் சென்று சொல்லி அவர்களை எச்சரித்து அச்சமூட்டி எச்சரித்து எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், சொல்லி செஞ்சு கொடுத்துருக்கிறான். ஏன்னு சொன்னால் எந்த மனிதனுமே மறுமையில போய் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது யாரெல்லாம் நீ என்ன செய்யல, நீ என்னை படைச்சதோட அப்படியே விட்டுட்ட, என்கிட்ட எதையுமே நீ சொல்லலையே அப்படின்னு யாரும் செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, அங்கே போய் சொல்லக்கூடாது என்பதற்காக.
சொல்லக்கூடாது. அதான் சொல்லக்கூடாது.
அதுதான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்றான். இவ்வளவு ஏற்பாடுகளையும் நாம் செய்து வைத்தது எதுக்குன்றான், நீங்க மறுமையில என்ன செஞ்சிட முடியாது, எஸ்கேப் ஆயிட முடியாது. இல்லை யா அல்லாஹ் எனக்கு யாருமே வரல, யாருமே சொல்லலை, எனக்கு தெரியாது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இதையும் மீறி பிடிவாதமாக என்ன செய்யறாங்க, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு வதைக்கும் வேதனை உண்டு. எனவே பொய்யர்களான அறிவிலிகள், பிடிவாதக்காரர்கள், சமய எதிர்ப்பில் திளைத்த தீயவர்கள் ஆகியோர் இறை தூதர்களை ஏற்க மறுத்தாலும் இறை தூதர்கள் அனைவரும் இறைவனின் தூதை எடுத்துரைக்கவே செய்தார்கள் என்றும் அவர்கள் தம் சமூகத்தினரின் நலன் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்றும் நாம் சாட்சி பகர்வோம். இப்போ அல்லாஹ் தஆலா அங்கே என்ன செஞ்சிருவான், தெளிவாக சொல்லிடுவான். இதையெல்லாம் செஞ்சு சொல்லி என்ன செய்ய முடியாது, நீ எஸ்கேப் ஆக முடியாது, உனக்கு சகல ஏற்பாடுகளையும் நான் செய்து தந்திருந்தேன். ஒரு ஸ்கூலில் போயிட்டு ஒரு ஒரு பிள்ளைய ஒரு பையனை வந்து ஸ்டூடெண்ட்டாக போயிட்டு சேர்க்குறோம்னு சொன்னால் அந்த ஸ்கூல் எல்லாமே என்ன செய்கிறாங்க, கொடுத்துட்றாங்க. புக்கு கொடுத்துட்றாங்க, யூனிஃபார்ம் கொடுத்துட்றாங்க, எல்லாமே கொடுத்துட்றாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் வேணாலும் கொடுக்குறாங்க, டியூஷன் வேணாலும் சொல்லித்தராங்க, ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க, ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, விளையாட செய்கிறாங்க, தேவைப்படும் போது படிக்க சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இதையும் மீறி அந்த ஸ்டூடெண்ட் படிக்கலைன்னா யார் குற்றம்?
ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்கூலுடைய குற்றமா? ஸ்கூல் நிர்வாகத்தினுடைய குற்றமா? ஸ்டூடெண்ட்டு தான் என்ன செய்கிறாங்க, கவனக்குறைவாக இருக்கிறான்னு தானே அர்த்தம். அதை தான் அல்லாஹ் என்ன இவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்து யார் பிடிவாதமாக இருக்கிறார்களோ, சமய எதிர்ப்பில் திளைத்திருக்கிறார்களோ, மத எதிர்ப்பில் திளைத்திருக்கிறார்களோ அவர்களே அல்லாஹு தஆலா என்ன செய்ய முடியாது, அல்லாஹுடைய வேதனையிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது. இது ஏதோ வந்து ஈமான் கொள்ளாதவர்களை அல்லாஹ் எச்சரிக்கிறாங்கிற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஒரு முஃமினாக இருக்கக்கூடிய நாமே வாய்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோமா? முழுக்க முழுக்க அல்லாஹுடைய கட்டளையை நாம் பின்பற்றுகிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலை முழுமையாக நாம் பின்பற்றி வாழ்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரினும் மேலாக நேசிக்கின்றோமா? அந்த நேசத்தினுடைய நேசத்தினுடைய அன்பினுடைய வெளிப்பாடாக நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் வரைந்த அந்த கோட்டில் இருக்கிற இருக்கின்றனவா என்று தமக்கு தாமே என்ன செஞ்சுக்கணுங்க, ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். அப்படி அல்லாமல் அங்கே சென்று நாம் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்விடம் எந்த சாக்கு போக்கும் பதிலும் சொல்ல முடியாது என்பதைத்தான் இன்று படித்த இந்த வசனங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன.